ஹாய் அழகீஸ், எல்லாருக்கும் வணக்கம் வணக்கம் வணக்கம்.
Good morning.
நான் எதுக்கு இவ்வளோ வணக்கம் சொல்கிறேன்னா, மறுபடியும் நம்மளோட ஓப்பன் பண்ண போகிறோம். எதுன்னு பார்க்குறீங்களா? டைம் டீ பிஸ்னஸ். ஸோ ரொம்ப நாளாக டிப்ரெஷனில் தொங்கிட்டு இருந்தேன்ல, அந்த தொங்குறத சிரிக்காதீங்கண்ணா, தொங்கிட்டு இருந்தேன்ல. ஸோ அதை வந்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒன் கேஜி அலை. சரி, ஒன் கேஜி உங்களுக்கு மார்க்கெட் ரேட் பார்த்தீங்கன்னா எயிட் ஹண்ட்ரட் வரும். ஆனால் நம்மளுக்கு ஜஸ்ட் ஃபோர் ஹண்ட்ரடுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கில் தமிழ்நாடு ஃபுல்லும் நம்ம கொடுக்குறோம் அழகி. உங்களுக்கு வேணால் நீங்கள் தாராளமாக ஆர்டர் பண்ணலாம். சப்போஸ் இல்லைம்மா நாங்கள் எல்லாம் டீயெல்லாம் குடிக்க மாட்டோம், நீ வந்து இவ்வளோ கொடுத்து நாங்கள் என்ன பண்ண போகிறோன்னு ஐடியா இருந்துச்சுன்னா இதே ஓரத்தில் வச்சுட்டு இங்கே பார்த்தீங்களா நம்ம அபிஸ் டீ. ஸோ ஆஃப் கேஜிலேயும் இருக்குது. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் தான். Sorry, two hundred two hundred தான். ஸோ உங்களுக்கு வேணுன்னா நீங்கள் தாராளமாக ஆர்டர் பண்ணலாம். இதுக்கு வந்து ஃப்ரீ ஷிப்பிங் இல்லை லேஸ். ஏன் பார்த்தீங்கன்னா ஆஃப் கேஜியில் கட்டுப்படியே ஆகிறது இல்லை லேஸ். அதனால தான் இதே ஆல்ரெடி ஆஃபரில் தான் போயிட்டுருக்கா. அதனால தான் உங்ககிட்ட நான் இப்படி பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இது கூட ஒரு சின்ன ஆஃபர் சொல்லிட்டா லேஸ். நம்ம பிஸ்னஸ் இருக்குல்ல, என்ன பிஸ்னஸ் தெரியுமில்ல? Cake business. Cake business வந்து நீங்கள் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே ஆர்டர் பண்ணுறவங்க எல்லாத்துக்கும் நம்மளோட Abis tea half K G free free free. So கஸ்டமைஸ்க்கு வந்து கண்டிப்பாக எக்ஸ்ட்ரா சார்ஜ் வரும் அலீஸ் கேக்குக்கு. அதுக்கப்புறம் டெலிவரி சார்ஜ் வந்து என்னோட நான் பெருநாக்கம்பாளையம், பெருநாக்கம்பாளையத்துலேருந்து ஃபைவ் கிலோமீட்டர் சரௌண்டிங் எல்லா பக்கமே டெலிவரி சார்ஜ் ஃப்ரீ. பட் அதுக்கு மேலே போச்சுன்னா டெலிவரி சார்ஜ் வரும் அலீஸ். ஸோ இருபது கிலோமீட்டருக்கு நூறுரூபா, இருபத்தஞ்சி கிலோமீட்டருக்கு நூற்றம்பது ரூபா, இரு அப்புறம் என்ன முப்பது கிலோமீட்டருக்கு இரநூறுவா.
முப்பது கிலோமீட்டர்.
ஸோ இந்த மாதிரி தான் அலீஸ் போகும். ஸோ உங்கள் லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு பார்த்துக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு லொக்கேஷன் தெரிலனா பெருநாக்கம்பாளையம் எல்எம்டபிள்யூன்னு போடுங்க. ஏன்னா அது பக்கத்தாடி தான் நம்ம ஷாப் இருக்குது. ஸோ அங்கேருந்து உங்கள் லொக்கேஷனுக்கு எத்தனை கிலோமீட்டர்னு உங்களுக்கே தெரிஞ்சிடும் அழகீஸ். ஓகே அழகீஸ், உங்களுக்கு வேணும்னா தாராளமாக இந்த கேக்கை ஆர்டர் பண்ணுங்கள். அப்புறம் இன்னொரு மேட்ரு சொல்லிட்டு அழகீஸ், இப்போ கிவ் அவே போயிட்டுருக்கு. என்ன கிவ் அவே பார்க்குறீங்களா? ஸோ நம்மளோட ப்ரௌனி வந்து ஜஸ்ட் ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறேன், டூ ஃபிஃப்டி கிராம். அது எப்படின்னு தெரியுமா அழகீஸ்? நம்ம சேனலை டெய்லியும் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுறவங்க எல்லாத்துக்கும் ஸோ வாரத்தில் ரெண்டு பேர் செலக்ட் பண்ணி நான் கொடுக்குறேன். டெய்லியும் கொடுப்பேன் வார வாரம். ஸோ உங்களுக்கு வேணால் நீங்கள் தாராளமாக ஆர்டர் பண்ணலாம் அழகீஸ். Bye, love you.